இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எசாயா அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் திருவசனம். என் ஊழியர் உள்ளம் மகிழ்ந்து ஆர்ப்பரிப்பார்கள். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நம் வீட்டில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், விசேஷம் என்றால் உறவினர்கள் எல்லாம் கூடி இருப்போம். கசின்ஸ் எல்லாம் வந்திருக்கிறார்கள் என்றால் என்ன நடக்கும்? ஒரே ஜாலியாக வீடே இருக்கும். இரவெல்லாம் சிரிப்பு சத்தம் கேட்கும். பல வருடங்கள் கழித்து ஃப்ரெண்ட்ஸ் ரீயூனியன் என்றாலும் காலேஜ் கதைகளையும் ஸ்கூல் கதைகளையும் பேசி மனம் விட்டு வாயார வயிறு வலிக்க வலிக்க சிரிப்போம் இல்லையா? அப்போது சில மணி நேரம் நம் மனதில் கவலையும் இருக்காது. எல்லா தேவைகளையும் வேதனைகளையும் மறந்து விடுவோம். மனதே லேசாகிவிடும். சிறு குழந்தையைப் போல் ஆகிவிடுவோம். மகிழ்ச்சி, சிரிப்பு அது நம் மன நலனுக்கும் உடல் நலனுக்கும் அவசியமான ஒன்று. சிரித்து பாருங்களேன், உங்கள் முகம் அழகாக மாறும். மேக்கப் எல்லாம் தேவையே இல்லை. உங்களுக்கே உங்கள் முகம் ரொம்ப பிடிக்கும். மற்றவர்களை சந்தோஷப்படுத்தி பாருங்களேன், சிரிக்க வைத்து பாருங்களேன், உங்கள் முகம் உங்களுக்கு பிடிப்பதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பிடிக்குமாம். இவங்க கூட இருந்தா டைம் போறதே தெரியல, ஹாப்பியா இருக்கேன் என்பார்கள். இது போன்று நீங்கள் எப்போதும் கலகலப்பாக சிரித்து மகிழ வேண்டும். உங்களுடன் இருப்பவர்களையும் சந்தோஷமாக சிரிப்பில் வைத்துக்கொள்ள வேண்டும் என்றுதான் இயேசுவும் ஆசைப்படுகிறார். இன்றைய வசனமும் அதையே தான் நமக்கு ஞாபகப்படுத்துகின்றது. கேட்போமா? என் ஊழியர் உள்ளம் மகிழ்ந்து ஆர்ப்பரிப்பார்கள். அவருடைய ஊழியர்களாகிய நாம், அவருடைய பிள்ளைகளாகிய நாம் எப்போதும் உள்ளம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமாம். ஆர்ப்பரிப்புடன் மகிழ்ந்து வாழ வேண்டுமாம். இதைத்தான் இயேசு கூறுகிறார். எப்போது நீங்கள் ஆர்ப்பரிப்பீர்கள்? உங்கள் எண்ணங்கள் ஈடேறும் போது, உங்கள் ஆசை நிறைவேறும் போது, வெற்றி கிடைக்கும் போது, ப்ரொமோஷன் வரும்போது சந்தோஷத்தில் ஆர்ப்பரிப்பீர்கள். ஏதாவது வின் பண்ணும்போது, படிப்பில், விளையாட்டில், வேலையில் நீங்கள் எதையாவது சாதிக்கும் போது சியர்ஃபுல்லாக இருப்பீர்கள்.
அப்படித்தானே அந்த சியர்ஃபுல் மொமெண்ட்ஸை, ஹாப்பி மொமெண்ட்ஸை உங்களுக்கு தருவேன் என்கிறார் இயேசு. மற்றொன்று தெரியுமா? அகங்காரத்திற்கு சிரிக்க தெரியாதாம். உங்களிடம் தலைகணம், மேட்டிமை பாராட்டும் குணம் இருந்தால் நாம் இயேசுவின் ஊழியர்களாக இருக்க முடியாது, சிரிக்கவும் முடியாது, மகிழ்ச்சியும் நமக்கு இருக்காது. A day without laughter is a day wasted. So be happy with what you have. Be always happy in Christ. மேட்டிமை, தலைகணம் இதெல்லாம் நமக்கு எதற்கு? வாழ்வது ஒரு வாழ்வு, அதை பண்புள்ளவர்களாக, இரக்கம் உள்ளவர்களாக, தாழ்மை, பொறுமை என்னும் குணம் உள்ளவர்களாக மற்றவர்களை சிரிக்க வைத்து வாழ்ந்து செல்லுவோம். உங்களால் முடிந்தவரை இயேசுவின் துணையோடு புன்னகையோடு வாழ்வை கடந்து செல்லுங்கள். உள்ளத்தில் பிரச்சனைகள், சின்ன சின்ன கவலைகள், பயம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதைவிட பெரிதாக ஆண்டவர் மேல் நீங்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையும் அவர் அனைத்தையும் சரி செய்து விடுவார் என்ற விசுவாசமும் உங்கள் ஜெப நேரமும் துதியின் நேரமும் ஜெபமாலையின் நேரமும் ஆராதனையின் நேரமும் பெரிதாக இருக்க வேண்டும். உங்கள் கஷ்டங்களை என்றுமே உங்கள் உதட்டிற்கு தெரியப்படுத்தாதீர்கள். ஏன் தெரியுமா? அவை சிரிக்க மறந்துவிடும். சிரிப்பு எல்லா நோய்களையும் விரட்டிவிடும். சிரிப்பு என்னும் ஆடையை நீங்கள் தரித்து கொண்டீர்கள் என்றால் உங்களை விட யாரும் அழகாக இருக்க முடியாது. இப்போ ஒருமுறை சிரியுங்கள் பார்ப்போம். ஜெபிக்கலாமா? இயேசுவே, இதோ உங்கள் ஊழியர்களாகிய எங்களை மகிழ்ச்சியினாலே கெம்பீரிக்க செய்வதற்காக, சிரித்து மகிழ வைப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை துதிக்கிறோம். சந்தோஷமான சிரிப்பு சத்தம் எப்போதும் கேட்கின்ற குடும்பமாய் நாங்கள் வாழ கிருபை பாராட்டும். எங்கள் உள்ளம் உம்மிலே என்றும் மகிழ்ந்து ஆர்ப்பரிப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.